கோவிந்தா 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 கோவிந்தா. நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணுர் பிரஜோதயாது. குருஜி ஹரிதாஸ்கிரி சுவாமிகளால் ஏற்படுத்தப்பட்ட இந்த தென்னாங்கூர் க்ஷேத்திரத்தில் ரகுமாயி சமேத பாண்டுரங்க சுவாமி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம். இன்று புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை பெரிய பட்டு சாத்திண்டு, பெரிய பெரிய மாலைகளை சாத்திண்டு, திருமேனி முழுக்க வஜ்ரங்கி கவச்ச சாத்திண்டு, சங்கு சக்கரங்களோடு திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதி சுவாமியாகவும், ரகுமாயி தாயார் அமர்ந்த திருக்கோலத்தில் பத்மாவதி தாயார் போல அஷ்டைஸ்வரியங்களை அனுகிரகம் பண்றார். கோவிந்த ராஜப்பெருமாள் புரட்டாசி 4 சனிக்கிழமையும் சாயங்காலம் பிரம்மாண்டமான கருட சேவை இவருக்குத்தான். ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். கோவிந்தா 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 கோவிந்தா.